அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவியலுக்கு பொழப்பு கேடு எல்லா நாடி வந்துட்டா பேர் புகழ வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வருவாங்க. மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீ தள்ளுவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் நீ எடுத்த ஏடு பழிக்காதப்பா. இத்தனை பேர்த்துக்கு பசி ஆத்தி எவ்வளவோ சிரமத்திலையுமே எனக்கு செஞ்சிருக்கிறியப்பா. அன்னப்பசி ஆத்துனதுக்கு இந்த பட்டியில இந்த பாலத்து கருப்பு அத்தனை சிக்கலை எடுத்து வீசி எண்ணி எட்டு நாளுக்குள்ள மாற்றம் தரனப்பா. புரிஞ்சுதா? எட்டே நாளுக்குள்ள இந்த பட்டி பால் போல பெருக்கி பாலாறு ஜெபத்தை கொடுத்து கட்டுவத்தில முகமத்திலே வச்சு பேர் வாங்கி தரனாயா. இது சத்திய வாக்கு. இனி தலைய தலைய வரும், புரிஞ்சுக்கோ. இந்தா இதை கொண்டு போய் தொழில் செய்யற இடத்துல வெய்யி, நான் பாத்துக்கிறேன் போ. அடியா அங்கற கருப்ப நான் இருக்கிறேன் தாயி, கவலைப்பட வேண்டாம். பூமி பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? குடும்பத்துல பொன்னாளுக்குன்னு காரியம் நடக்கணும், இதுக்கெல்லாம் பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா. இந்த பாலத்து கருப்ப தாயின் அப்புறமா நான் இருக்கிறேன் தகுதிமா நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. பூமியை மலான்னு முடிச்சு கொடுத்துட்றேன், காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்த தாயி போ வர்றம்போ. அடியா என்னது கங்கணகாரியா நடத்தி கொடுத்தேன். இன்னைக்கு வாயும் வவுருமா இருக்குது, சந்தோஷம்னு சொல்லி என்கிட்ட கனி வர்க்கம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறேன். அப்படித்தானா? அதெல்லாம் தலைய தலைய வருமாயா. இந்த பாலத்து கருப்பனை கையேந்தி நின்றுட்டீங்க, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பை கூட வந்து நின்று நீ நினைச்சபடியே வாரிசு கொடுக்கறனாயா. போதுமா? கலங்க வேண்டாம். அதே மாதிரி இந்த தை அம்மாவாசைக்குள்ள உன்னோட பட்டி பால் போல பெரிய பாலார் ஜலத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்திலே வைக்கிறாயா. மனை ஒண்ணு கட்டலாமான்னு என்ற தங்கம் கேட்டுட்டு நிக்குதாயா. அதுக்குண்டான முயற்சி பண்ண சொல்லு. உத்தரவு தாரனப்பா, நல்லபடியா முடிச்சு தந்துறேன். போதுமா? இந்த போ வர்றோம் போ.
இந்த தொழில்களை வச்சுக்கோ, போ வரம்போ.
அப்படியே போய் அப்படியே முன்னாடி போய்.
தாயே ஒண்ணு கலங்க வேண்டாம், சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறியாயா, அதே மாதிரி கையெழுத்து ஒண்ணு ஆகணும்னு சொல்லி என் பட்டியல வந்து கையேந்திட்டு நிக்கிறியாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னும் எட்டு நாளுக்குள்ள அதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்து கைப்பற்றி கொடுத்தனாயா. ஒண்ணு அது அது போக பொன்னாளுக்கு ஒரு காரியத்துக்கு உத்தரவு போட்டிருந்தாயி தேடி வருது, முடிச்சுக்கோ போதுமா?
அப்படியே முன்னாடி போய் போங்க.
அடியா தாயி, இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு நோவு நொடியோட நிக்கிறியா? இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, மத்தது என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? அதெல்லாம் கட்டில இருந்ததெல்லாம் கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டாச்சப்பா. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இது உடம்பு ரீதியா தான் தொந்தரவு, மருத்துவத்தை பாரு, மருத்துவத்தை விட்டுற வேண்டாம். நான் கூட வந்து நின்று நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்தேன்னாயா. இது சத்திய வாக்கு, தீர்க்காயுசுக்கு உத்தரவு போட்டு கொடுத்துருக்க, புரிஞ்சுதா? அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு எல்லாம் நினைச்சிட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க கூடாது, புரியுதா? என்னை முழு மனசோட நம்பி நில்லப்பா. இங்க பொய்யேட்டுக்கு இடம் கிடையாது, புரிஞ்சுதா? பொய்யேட்டுக்கு இடம் கிடையாது. நம்பி நில்லுதாயி பேர் வாங்கி போடலாம். எனக்கு என்ன செய்யற உசுரை காப்பாத்தி கொடுத்துட்டா மேல்புறன் கொடுத்து மண்ணூறு ஒண்ணு செஞ்சு என் வட்டியில அடையாளம் போட்டு நிறுத்தாயா, போதுமா? இந்தாவா ஒண்ணு தலைதேசி தனிவாரு, ஏன்னா ஒரு கனி அறுத்து ரசம் போட்டு குளிச்சு போடு. இந்த அடியா தொழில் முறைக்கெல்லாம் கூட வச்சுக்கோ, வர்றோம் போ.
அப்படியே முன்னாடி போ.
அடியா இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்கிட்டு போற, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு போ, கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு, போதுமா? எல்லாரும் மாற்றத்தை கொடுக்கறனப்பா, புரிஞ்சுக்கோ. போ வரம்போ. கல்யாணம் ஒண்ணு நடத்தி உன் வட்டியில வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
நீங்க போங்க.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையேந்தி நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரியா ஆறா பழகி என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? உன்ற பட்டியல் இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு பேர் விளங்காம நிக்கிறாயா? வாரிசுக்கு குறப்பட்டுட்டு நிக்குது. இதை நல்லபடியா எனக்கு வம்சாவளி உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மருத்துவத்துக்கும் போயாச்சு, மத்ததுக்கும் போயாச்சு, தேவாதி கையேந்தியாச்சு, இன்னைக்கு கை கூடாம நிக்குது. இதை நல்லபடியா எனக்கு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உன்ற வம்சாவளி தலையுதுரு, புரியுதா? தலையை வச்சு பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுக்கறனாயா, பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளார சில குழப்பத்தில் நிக்குது, அதுக்கும் விட கொடுத்தாரு, போதுமா? இந்தாதாய் போ வரம்போ.
தலையில எனக்கு வாங்கி கொடு.
என்றா அடியா தாயி சந்தோஷமா? ஏண்டா கங்கண காரியத்தை முடிச்சு கொடுத்த, நீ தொழில் முறைக்கு நீ நினைச்ச மாதிரி அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
அரண்மனையில தான் உட்கார வச்சுக்கிற, இன்னும் வேற மனம் வேணும்னு கேட்கிற, எச்சு வருமானத்தோட நிறுத்தணும் போ, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
நல்லபடியா அமைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சரிங்கப்பா.
பயப்பட வேண்டாம், கூடவே வந்து நிக்கிற திருவிழாவுக்கு பக்கத்துணையா வந்து நிக்கணும். புரிஞ்சுதா? இந்த போக்குவரத்துல வச்சுக்கா. வாதாயி சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா? அது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உங்க வீட்டு விஷயத்திலும் சரி இங்கேயும் சரி நான் இருக்கிறனாயா தாயும் தகப்பனும் குடும்பம் நடத்துற வழியை பாரு, மற்றதை நான் பாரு. போதுமா? போதாய் வர்றம்பா. அடியா தாயே ஓட்டி மக ஒண்ணும் கலங்க வேண்டாமாய்யா.
அப்பா அப்பா சரிப்பா
விண்ணம்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து போடலாம்.
சரிப்பா.
அதே மாதிரி கங்கண காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குது.
ஆமாப்பா.
கங்கண காரியம் ஜே ஜே நடத்தானாயா உன்னை நினைச்சிட்டு நிக்கிற.
சரிப்பா.
உன் பொறுப்புல விடுறதா என் பொறுப்புல வர்றையா?
அப்பா உங்க பொறுப்புலயே வரேன்ப்பா.
என் பொறுப்புல விடு. அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எப்படி அமைக்கணும் எதை அமைக்கணும்னு எனக்கு தெரியும்.
சரிப்பா.
புரிஞ்சுதா?
சரி சரிப்பா.
நானே கூட வந்து நின்று உன்னை கொட்டு முளக்கு போட்டு மங்கள சத்தம் பட்டியல கேக்குதாயா தொழில் முறைக்கு முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு.
சரி சரிப்பா. ஆ சரிங்கப்பா.
போதுமா?
ஆ போதுங்கப்பா.
இந்த அடியா போ வரப்போ. தாயே இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகரிமானில கலங்க வேண்டாம் ஐயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன். உன்ற மொண்டிக்கட்டு அத்தனையுமே உடைக்கிறனாயா. சிக்கலுக்கு விட கொடுத்து இன்னையிலிருந்து பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டு வத்தல முகவத்திலேயே வச்சு உன் வட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. இன்னையிலிருந்து தயாரானு ஐயா. இன்னைக்கு சின்ன பின்ன பட்டுட்டு நிக்கிறப்பா, எங்கிட்டையும் வந்து வரமா கேட்டுட்டு நிக்கிற. ஒரு கூட சுண்ணாம்ப ஒரு வாயில திக்க முடியாதப்பா. கொஞ்சம் பொறுமையா நில்லு. பல காலமா விட்டது இன்னைக்கு படிப்படியாத்தான் மாத்தோணும். இல்ல அப்படின்னா சிக்கல் வந்து சேர்ந்துரு. புரிஞ்சுதா? புரி தொழிலுக்கும் அப்படித்தான் கூடவே வந்து நிக்கிற. தகுதிமா போ. இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுக்குற. கொஞ்சம் பொறுமையை கடைபிடி, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? தொழில கண்ணு கருத்துமே இறங்கோனே. தாயி பட்டி பின்னம்பட்டு நிக்குதாயா. இன்னைக்கு தொழில் முறையும் சின்னாமனப்பட்டு போச்சு. அதே மாதிரி பெத்த கண்ணுகளும் பங்கப்பட்டுட்டு நிக்குது. தீராத குறையோட வந்து நிக்கிறியாயா. ஒரு உடச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
சொல்லுங்க சாமி.
தாயி உனக்கு தொழில் முறை சின்னாபின்னப்பட்டு ஒரு இடத்த நம்பி நின்னையாயா. அந்த இடம் பின்னப்பட்டு போச்சு. அந்த இடத்த நல்லபடியா அமைச்சு கொடுத்து என்ற வாழ்க்கைக்கு மேம்படுத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு. ரெண்டாவது பெத்த கண்ணு கைவிட்டு போயிடுதாயா. கைவிட்டு போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு. அது எங்க இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்கிற. சில பேர் வந்து வெவ்வேறு மாதிரி சொல்றாங்க. இது என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. இன்னொன்னு இளங்கண்ணும் அப்படித்தான் பின்னம் பட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி இல்ல மத்தனை தத்தளிச்சு உன்ற பட்டி அத்தனை படுகளஞ்சாஞ்சு போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி மூத்த கண்ணு கையிட்டு போனது உசுரோட தான் இருக்குது. அதெல்லாம் அப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சு நல்லா சொல்லுவாங்க தாயி. அவன் கண்ணுக்கு காணாத போகணும்னு சொல்லி போயிட்டா கொண்டு சேர்த்தணுமா?
சேர்த்தணும் சாமி.
சேர்த்திடுறனாயா. அதே மாதிரி விட்ட தொழிலை மீட்டு கொடுத்துட்றேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தாயி உன்ற பெத்த கண்ணு உசுரோடு இருக்குது. புரிஞ்சுதா? அவன் செத்து போயிட்டா அங்க போயிட்டா அதுல போய் வந்துட்டா இங்க போய் வந்துட்டான்னு சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உயிரோட தான் இருக்கிறான், நல்லபடியா இருக்கிறான், வாச தெரியாத ஊர்ல இருக்கிறான். கொண்டு வந்து சேர்த்தேன்.
சரி சாமி.
இந்தா இந்தா பாலக்காடு கேரளா. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேங்கிறது சொன்னது புரிஞ்சுட்டியா? நான் எப்படி இந்த கத்தி முனமால இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாரு, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய சில விஷயத்துல குழப்பிட்டு நிக்குதாயா. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தகிரிமானு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் கூட வந்து நிக்கிறேனப்பா. நாட்டத்தை கொடுப்பேன், நீ நினைச்சபடியே கூட வந்து நிற்ப. கூட வந்து நின்று உன்ற பட்டிக்கு பேரும் புகழ வாங்கி இதே பட்டியுடைய சந்தோஷமா நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்தியமா. போ வர்றேன் போ. பாலக்காடு. அடியா இன்னைக்கு நோவு நொடி பட்டியல முடங்கி நிக்குதாயா. மருத்துவத்துல கிடையா கடந்தது, இன்னைக்கு அது நல்லது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவத்துல சொல்றாங்க ஐயா. உடச்சே பேசிட்டா இன்னைக்கு அதுக்கு புத்து நோய் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இத்தனாவது கட்டா அத்தனாவது கட்டா அப்படின்னு சொல்லி உன்ற பட்டியல் இன்னைக்கு உன்ற பொண்ணா மனையால் மடங்கி கிடக்கிறான்டா இல்லையா? இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்தினியா ஐயா. கையேந்தினதுக்கு அப்புறம் மருத்துவத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றேன்னு சொன்னேன். கொண்டு வந்துட்டுனா ஒண்ணு உண்டா இல்லையா? அதே மாதிரி ஒண்ணு கலங்க வேண்டாமா இப்ப நான் இருக்கிறது மருத்துவம் பார்க்கறது நீ பார்த்துக்கிட்டு நான் அதெல்லாம் வேண்டான்லாம் சொல்லல. ஆனா இதை நல்லது பண்ணி என்ற திருவிழாக்குள்ளார நான் நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல கொண்டு நிறுத்தி காமிக்கிறனாயா. தீர்க்காயுசு உத்தரவு போட்டு தர்றேன். ஓ அது போக தொழில் முறைக்கும் சரி ஒரு சில குழப்பம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். அத்தனைக்குமே தாயும் தகப்பனுமா வர்றேன். போ வர்றேன் போ. இந்தா முகம் பூசி தண்ணி வச்சோம் பொன்னாள். அடியா வா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, வெளியே நிம்மதி இல்ல, தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குது, மனையாலும் இன்னைக்கு பல குழப்பத்தில் நிக்குது. மொத்தத்துல பட்டி பருகலம் சாஞ்சு போச்சப்பா. புரியுதா புரியலையா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறேன். கேரளாவில இருந்து வந்து நின்னு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. தாயும் தகப்பனுமா இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். புரிஞ்சுதா? இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு உன்ற பட்டி கிடக்குதப்பா. இன்னைக்கு கட்டை உடைச்சிருவனப்பா. கட்டை உடைச்சோன்னு உன்ற பொன்னாளுடைய மனசு தெளிவு கொடுத்துருவேன். அது போக உனக்கு தொழிலும் அப்படித்தான் தொட தொட நட்டமாயிட்டே வருது. அந்த நட்டத்தை அத்தனை நீக்கி கொடுத்து இதே பட்டியில வாழ வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. இது சத்தியவாக்கு. புடிச்சுக்கோ. இந்தா போ. இன்னும் இது இருக்கவே இன்னொரு தொழில் அமைக்கிறனாயா. போவ பொன்னால முகம் பூசி தண்ணி வச்ச. அடியா தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதாயா.
ஆமாப்பா.
பொன்னாளுக்கு நோ உன்னோடி ஒரு பக்கம், இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத கருக்கு விருக்குன்னு பயம் குழப்பத்துல நிக்குது.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதையும் கும்பிட்டாச்சு, இன்னைக்கு நோவு நல்லா மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுக்கு என்ன பண்றது தெரியாத முழிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறேன் இல்லையா?
ஆமாங்கப்பா.
தாயே, இது நோவு மல்ல நொடியும் இல்லையாயா, இது செய்வன கட்டு துர்தேவதை ஏறி விட்டுட்டாங்கப்பா. இது அதையும் சொல்றேன் கேட்டுக்கா. ஒரு காரியத்துல ஒரு தொழில் முறையா நீ போனையாயா, தடவழியில இது சிக்கிடுதாயா, புரிஞ்சுதா? இது சிக்கனதுல இருந்து இனம் புரியாத குழப்பம், மனசுக்குள்ள கருக்கு விருக்குன்னு பயம், ஆயுசு முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு நிக்குதாயா. இன்னும் சில குறையெல்லாம் போட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். எடுத்து என்ற பாத குரலை போட்டு அமுத்தி உன்னை வாழ வச்சு கொடுத்துறந்தாயி. இது சத்திய வாக்கு, பேர் வாங்கி கொடுத்துட்றேன், நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா. பதினோரு நாள் இன்னிலிருந்து கெடு வச்சுக்கோ, பதினோரு நாளுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துறேன். வாங்க அடியா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு என் பட்டியல வந்து நின்னேன், உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும், மன கட்ட முடியாது. இன்னைக்கு ஆயிரம் தடுக்கல் இருந்ததாயா, அந்த தடுங்கள் எல்லாம் சமாளிக்க முடியாம எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நின்னியாயா. நான் மன கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்தேன், உண்டா இல்லையா? அதுல ஒரு கையெழுத்து சிக்கல், பட்டா சிக்கல், பத்திர சிக்கல் வந்து நின்னுச்சு. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நீ பாட்டு கட்ட அதை முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். முடிச்சு கொடுத்தாச்சு, அரண்மனையும் கட்டியாச்சு, இன்னைக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. சந்தோஷமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்டா, நான் இருக்கிற தகுதிமா நில்லு. இதே மாதிரி கையேந்தி வா, பேரும் புகழும் வாங்கி கொடுத்துட்றேன். தாயே அடியா, நோவு நொடியோட பட்டி முடங்கி நிக்குதாயா. ஒன்னாளுக்கு போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் நோவை நல்லது பண்ண முடியாம என் கடைக்கூர்ல வந்து என்னை நம்பி வந்து நின்று இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது வம்சாவளிக்கு வம்சாவளி உன்னை தொடர்பு கொண்டு வந்துட்டு இருக்குதப்பா. இது சாபத்தீடு, சாபத்தீட்டுல இது முன்னோர்கள் செஞ்சது, புரிஞ்சுதா? அதனால உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு மொண்டிக்கட்டுலயும் சேர்ந்து நிக்குதாயா, புரிஞ்சுதா? இதை நல்லபடியா தீர்த்து இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. முழு மனசோட நம்பி வந்துட்டா மட்டுமே காப்பாத்துவனாயா, இல்ல அப்படின்னா என்னை நம்பாத, புரிஞ்சுதா? நல்லது பண்ணி காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி உன்னை வாழ வச்சு கொடுத்துற அந்த சாபத்தீட்டி முடிச்சு கொடுத்துறனாயா, புரியுதா? இந்த அப்படி கலங்காத, புரிஞ்சுதா? தண்ணி வாங்கும் போது முகம் பூசி தண்ணி வாங்க சொல்லு. தண்ணி பார்த்துட்டு வந்து தினம் ஒரு மிளக மென்னுது நீங்க சொல்லு, குங்குமத்தை வச்சுக்க சொல்லு. போகிறோம் தாயே. ஒட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. உன்ற இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளித்து போச்சு, தொழில் முறையும் படுகளும் சாஞ்சு போச்சு, இல்லத்துக்குள்ள அத்தனையுமே மொண்டிக்கட்டில் நிக்குது, சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா. இதுல இருந்து மேல வச்சு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா. ஒரு வனத்துக்கு ஒன்பது வனம் பெருக்கி கொடுத்து மனக்குழப்பத்துக்கு நீக்கி கொடுத்து இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. என்னை நம்பி வந்து நெல்லு முடிச்சு கொடுத்தார்.
என்ன பண்ணணும்? அதெல்லாம் எந்த குறையும் வராது. நான் இருக்கிற தகுதிமான இல்லை, நீ நினைச்சபடியே முடிச்சு தந்துடுறேன். முகம் புடிச்சிட்டீங்களா?
போங்க, அப்படி முன்னாடி போங்க, போங்க.
அடியா கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு பெண்கண் இன்னைக்கு நோவு நொடியோட கிடக்குது. அடியான வர சொல், நோவு நொடியோட கிடக்குது. இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு புத்தி மாறாட்டத்தோட பட்டி இன்னைக்கு விண்ணம்பட்டி நிக்குதாயா. இன்னைக்கு மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசுமாறி நிக்குது. தெசுமாறி நிக்கிற கண்ணு இன்னைக்கு நல்லபடியா புத்தி மாறாட்டத்தை அந்த நோவை நீக்கி கொடுத்து நல்லபடியா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? என்னை முழு மனசோட நம்பி நில்லப்பா. இது வந்து நோவு நொடி நல்லா நினைக்க வேண்டாம். இது வேற ஏவல் சம்பந்தப்பட்டதப்பா. நீயும் பல இடம் போயிட்டு வந்தாச்சா, நல்லது பண்ண முடியல. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இந்த பாலத்து கருப்பனுடைய சக்தியை பாக்கு. என்னை முழு மனசோட நம்பி நில்லு, நல்லபடியா காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. போதுமா? இந்தாவா தொழில் முறைக்கு கூட வந்து நிற்கிறேன். என்ன ம் தாயி, நான் எப்படி இந்த கத்தி மோனமான இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரெல்லாம் வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசுமாறு நிக்கிறது தாயி. தெசுமாறு நிக்கிற கட்டை இன்னைக்கு தெசுக்குள்ள போட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. சொத்து சொத்து பிரச்சனையும் இன்னைக்கு நல்லபடியா உன் பட்டி கொண்டு வந்து சேர்த்தோன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பூர்வீக பிரச்சனை கவலைப்படாத, நீ நினைச்சபடியே உனக்கு சாதிச்சு கொடுத்திருந்தாயி. அதே மாதிரி மங்களிக்காரனும் அப்படித்தான். இல்லத்துக்குள்ள சில வெளியே சொல்ல முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நல்லபடியா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிருந்தாயா. புரிஞ்சுதா? இந்த அப்படி போ. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுப்பேன், உஷார புடிச்சு. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. தொழில் முறை சின்ன பின்னப்பட்டு போச்சு, கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, கடன் சும தலைக்கு மேல ஏறி இன்னைக்கு வங்கிக்காரர்கள் வந்து இன்னைக்கு சீல் வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பல சிக்கல் நிக்குதாயா. தொழில் முடங்கி போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுத்து விட்டதையும் மீட்டு கொடுக்கணும், சொத்தையும் மீட்டு கொடுக்கணும், தொழிலையும் மீட்டு கொடுக்கணும். மொத்தத்துல படுகளம் சாஞ்சு போச்சாயான்ற பட்டி உண்டா இல்லையா? காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இப்பதான் என்னை நம்பி வந்து நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற. முதல் வந்து அந்த சிக்கலுக்கு விட கொடுக்கறனாயா, அதாவது கை முதல் கையிட்டு போகாம அதுக்குண்டான வருமானத்தை தரனாயா. முயற்சி பண்ணு, ஆதாயத்தை தர்ற, கடனை கட்டி போடலாம். அதுக்கப்புறம் தொழிலையும் பெருக்கிற, அது போக விட்டதையும் மீட்டு கொடுத்துற. போதுமா? போ. ஒரு உடச்சே பேசிருந்தாயா. ஆதாயம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்க கடன் பிரச்சனையில இன்னைக்கு பேங்க்காரன் வந்து சீல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏலம் விடணும்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறானாயா. அதை தடுத்து நிறுத்தி எதிர்பார்த்த பக்கத்துல ஆதாயத்தை வாங்கி கொடுத்துறனாயா. அதை கொண்டு போய் கட்டி கடனை தீர்த்து போடலாம். அதுக்கப்புறம் தொழிலை பெருக்கிறனாயா. தொழிலை பெருக்கி இன்னைக்கு ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் பெருக்கி கொடுத்து கடனையும் தீர்த்து கொடுத்துட்ற. அது போக உன்னை ஏமாத்திட்டு போனானுக்கு பாரு, அவனுக்கு எல்லாம் அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு பட்டியல எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துறனாயா. அது போக மிகப்பெரிய பிரச்சனை, உன்ற மங்களிக்காரனை பாதுகாத்துக்கோ.
புரியுதா புரியலையா? இன்னைக்கு ஆயுச முடிச்சுக்கோனு ஆயுச முடிச்சுக்கோன்னு சொல்லி அவமானம் நடந்து போச்சு. இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு அவன் சத்தியவானு அவன் மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிறானாயா.
ஆமாம் ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியலையா? அவன் சத்தியவானு தப்பானவன் கிடையாது.
இல்லை இல்லை சரி.
புரிஞ்சுதா? எல்லாத்தையும் நல்லதுன்னு நினைச்சு அவன் ஏமாந்து போயிட்டானாயா. தாயும் தப்புமா நான் இருக்கிற தகுதி மண்ணில் அவனை நல்லது பண்ணி காப்பாத்தி விண்ணம் படாம உன்ற மங்களியத்துக்கு பங்கமானாம காப்பாத்தி தந்துறனாயா.
சரி சரி
இது சத்தியவான். புரிஞ்சுதா?
சரி.
பொன்னான முகம்பூசி தனி வாக்கு சொல்லு. அடியா,
சொல்லு ஐயா. சொல்லு, நீ சொல்லு.
கால் ஊனமாக கொஞ்சம்
கால் ஊனமா. சொல்லுவார்.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல வந்து நிக்குதா ஐயா. பட்டி அத்தனைக்கு இது பொண்ணா மட்டுமல்ல, இந்த பட்டியே முடங்கி போச்சாயா. இன்னைக்கு தொழில் முறையும் சரி, செல்வாக்கும் சரி, இல்லமும் சரி இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. பொன்னாளுக்கும் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு ஆயிரம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இந்த தேவாதியும் கையேந்தியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது நல்லது பண்ண முடியல. கடப்போல என்னை நம்பி வந்து நின்னு இது பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி மண்ணில் இது நோவும் இல்லை நொடியும் இல்லையா ஐயா.
சரி சரி
இது மொண்டிக்கட்டு. இந்த மொண்டிக்கட்டை நீக்கிட்டு பொன்னால தங்க விற்கிற மாட்டி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரி சரி, புரிஞ்சுது.
இது சத்தியவாக்கு. புரிஞ்சுதா? என்னை முழு மனசோட நம்பி நின்று உன்ற தங்கம் என்ன படாதப்பா.
சரி
நல்லபடியா நடையோட்டி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும்.
சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி, அரைப்படி நல்லெண்ணெய், ஒன்பது மஞ்சக்கொம்பு, ஒன்பது குருமிளகு, குங்குமம், இவ்வளோ தனித்தனியாக மஞ்சள் துணி கட்டி என்கிட்ட கொண்டு வந்து முளை செலுத்தி முளை வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைச்சு பொன்னாளுக்கு நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிச்சிருந்தாயா.
சரி சரி சரி
தகுதிமா போ. கட்டு இன்னைக்கே வரனாயா. உன்ற பட்டிக்குள்ள வந்து போதறனாயா. நான் வர்றது கடையால உன்ற இல்ல சுத்தபத்தமா வச்சுக்கோ. கெவிலி சத்தம் கேக்கு, பந்தவாடை அடிக்கி, சலங்கு சத்தியோட வந்து உள்ள பூந்து விளையாண்டுட்டு வந்துருவேன்.
சரி சரி.
போதுமா? இந்தா புடிச்சுக்கோ.
பாப்பா வாங்க,
தேய்ச்சி தண்ணி வாக்க சொல்லு. இந்தா உனக்கு தொழில் முறைக்கு இங்க வா, ஒன்னா கொண்டு
கிட்ட வா.
சத்திய வாக்கு காப்பாத்தி தரணும்.
சரி.
சரி. அப்படி போய்க்கு, அப்படியே முன்னாடி போய்க்கு.